வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் குறித்த சிற்சில தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் அடிப்படையான சாஸ்திரங்களை கொண்டது. சுற்றுச்சுவரை முதலிலே கட்டிவிட வேண்டும் என்பது சாஸ்திரம். ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறார், இல்லை இல்லை அது கடைசியில் தான் கட்டணும். அவருக்கு என்ன ஆதாரத்தின்படி அவர் சொல்கிறாரோ அது அவருக்கு சரி, எங்களுக்கு என்ன ஆதாரப்படி இருக்கோ அதானே நாங்கள் சொல்ல முடியும். ஏங்க நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவர் ஒன்று சொல்கிறாரு, நாங்கள் எதை நம்புறது? அது உங்கள் பிரியம், நீங்கள் தான் நம்பணும். ஏங்க எம்பிபிஎஸ் அஞ்சரை வருஷம், அப்புறம் எம்எஸ் மூணு வருஷம், எம்சிஹெச் அஞ்சு வருஷம் படித்த டாக்டர்களை கருத்து மாறுபாடாக சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் ஒரு வியாதியஸ்தருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாரு, இன்னொரு டாக்டரு வேண்டாம் இதை மருந்துலேயே குணப்படுத்தலாங்கிறாரு, இன்னொரு டாக்டரு குணப்படுத்தவே முடியாதுங்கிறார். அப்போ நோயாளி எந்த டாக்டரை நம்புறது? அது நோயாளிக்கு மனசுக்கு தான். அந்த நோயாளிக்கு மனசுக்கு பிடிச்ச டாக்டர் யாரோ அல்லது எதுன்னு சரின்னு நினைக்கிறாரோ அல்லது அந்த டாக்டரோட ஏற்கனவே இருந்த பெருமை புகழை வச்சு நம்ப வேண்டியது தான். இப்போ நாமக்கல்னு பார்த்தா டாக்டர் குழந்தைவேலு மிகப்பெரிய டாக்டர், அவர் சொல்கிறத அப்படியே நம்புவாங்க, அவ்வளோதான். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வேதம். சரியாகும்னா சரியாகும், ஆகாதுன்னா ஆகாது. வேறு எந்த டாக்டர் சொல்கிறதுன்னு கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறாங்க. எனவே உங்கள் மனசுக்கு தான். அந்த மாதிரி எங்களுக்கு நாங்கள் படிக்கிற சாஸ்திர புஸ்தகங்களை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் நிறைய சொல்கிறோம். உதாரணமாக இப்போது வாஸ்து சாஸ்திரம் வாடகை வீட்டுக்கு உண்டான்னு பல பேர் கேட்குறாங்க. குடிசைக்கு உண்டு, இடத்துக்கு உண்டு, வெட்ட வெளிக்கு உண்டு, நிலத்துக்கு உண்டு. ஆமாம், இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஈசான்ய மூலை அப்படிங்கிறத பற்றி நாங்கள் சொன்னோம். ஈசான்ய மூலை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் சொன்னோம். சரி, இப்போது வாஸ்து சாஸ்திரப்படி இடித்து கட்ட வேண்டி இருந்ததுன்னா கட்டி தான் ஆகணுமா? கட்டி தான் ஆகணும். இந்த பொம்மை, சீன பொம்மை, பெங்குயி, இந்த சீனா பொம்மை, அதை வச்சாலோ இதை வச்சாலோ வீட்டில் வச்சாலோ சரி பண்ணிடலாமா? அப்போ பண்ணுறது முடியாது, அவ்வளோ எளிது கிடையாது, கிடையவே கிடையாது. ஏங்க சால கிராமம் வச்சு பூஜை பண்ணுனா, சால கிராமம் வச்சு பூஜை பண்ணுனா அந்த பூஜை பண்ணுறவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்காக வீடு சரியாயிடாது. எனவே வாஸ்து சாஸ்திரப்படி வாஸ்து புருஷன் ஒருத்தர் இருக்கார், காலபுருஷன் ஒருத்தர் இருக்கார். காலபுருஷன்கிறது யாரு? காலபுருஷன்கிறது எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு வாங்குற யோகத்தை தரணும் அப்படின்னு நிர்ணயிக்கிறவர் காலபுருஷன். எந்த மாதிரியான வீடு அமையும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறவர் வாஸ்து புருஷன். கால பைரவர்னு அவரை சொல்லுவாங்க.
காலபைரவருடைய வேலை என்ன? காலத்தை நிற்காமல், எதன் பொருட்டும் காலம் நிற்கக்கூடாது, அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கள் காலம் போய் நிற்குமாங்க? அசுரர்கள்லாம் நிறுத்தியிருக்காங்க. உனக்கு வயசான காலத்தில் மரணம் வரும், நூறு வயசுக்கு அப்புறம் தான் மரணம் வரும்னு சப்போஸ் ஒரு அசுரன் வரம் வாங்குறான்னா அந்த அசுரன் என்ன பண்ணுறாரு? காலத்தை நிறுத்திடுறாரு. அப்போ தானே வயசாகும். காலத்தையே நிறுத்திட்டா சூரியன் சந்திரன் மூவ்மெண்ட் இல்லைன்னா காலம் நகராது இல்லை. அப்படியெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. அதனால தான் வாஸ்து புருஷன் அடிப்படை வேறு, கால புருஷன் அடிப்படை வேறு. பல பேர் நம்ம சொல்கிறாங்க எங்ககிட்ட, ஏகப்பட்ட பணம் வச்சுருக்காங்க வீடு வாங்குறதுக்கு, வீடே அமைய மாட்டேங்குது. வீடு வாங்கணும்னு பத்து வருஷமாக நினைக்கிறேன், அமைய மாட்டேங்குது. ஆகவே வாஸ்து சாஸ்திரப்படி காலபுருஷனுடைய அமைப்பு உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக வாவியம், வாவிய மூலை. வாவிய மூலை எது? நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் தெற்கு, இந்த பக்கம் கிழக்கு, இந்த பக்கம் மேற்குன்னு சொல்லிட்டு வடக்கும் மேற்கும் சந்திக்கிற இடம் தான் வாவியம். இந்த வாவிய மூலையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது என்ன பண்ணும்? இதயத்தோடு தொடர்புடையது. ஸோ இதய பிரச்சனையை கொண்டு வரும், அல்லது இதய பிரச்சனை இருக்கிற மாதிரியான சிக்கலையாவது உண்டாக்கும். எனவே தான் வாவிய மூலையில் இதய பிரச்சனை உள்ளவர்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிறோம். வாவிய மூலைங்கிறது என்ன? வடமேற்கு. வடமேற்கு தான் வாவிய மூலை. இந்த வாவிய மூலையில் இதய பிரச்சனை உள்ளவர்கள், இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் தலை வைத்து படுக்கக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோ. பொதுவாகவே இந்த மேற்கு கிழக்கு தான் அந்த தலை வச்சு படுக்கிறதுக்கு நல்ல வசதியான திசை. சார் எங்களுக்கு பெட்ரூம் அப்படி அமைப்பு இல்லை, எங்களால் அப்படி பண்ண முடியாதுன்னா பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சிலதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ஆல்டர்னேட் இருக்குது. எனவே படுத்து தான் ஆகணும். அந்த திசையில் தான், மேற்கு திசை கிழக்கு திசை தான் நல்லது. அதே மாதிரி நாங்கள் ஃப்ளாட் வாங்கிட்டோம், ஃப்ளாட் இந்த மாதிரி நல்ல அமைப்பாக இல்லை, இடித்து கட்டலாமா அப்படின்னா சிலது வந்து அமைப்பு இருந்ததுன்னா இடித்து தான் கட்டணும், மாற்றி தான் வைக்கணும். குறிப்பாக வாசல் சம்பந்தமான சிக்கல் வந்துச்சுன்னா இடித்து தான் கட்டணும். அப்புறம் ஒருத்தர் ஒரு நேயர் சொல்கிறார், வடக்கு பார்த்த வாசல் எல்லாருக்கும் ராசியாகும். அவர் சொல்கிறார், கிடையாது. எங்கள் நாங்கள் படித்திருக்கிற சாஸ்திரப்படி எங்களுடைய அனுபவத்தில் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வருடமாக நாங்கள் இந்த துறையில் இருக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து நாங்கள் இந்த துறையில் இருக்கிறோம், ஜோதிடத்தில் வாஸ்துவில் இருக்கிறோம். எங்களுடைய இருபது வருட அனுபவத்தில் வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு பல பேருக்கு சிக்கலை தந்திருக்கிறது. எல்லா துறையிலும் ஆராய்ச்சிகள் இருக்கிற மாதிரி நாங்கள் உடனே என்ன பண்ணுவோம், பேக் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. பேக் ரெஃபரன்ஸ்னால் என்ன, ஏன் இவருக்கு இப்படி பிரச்சனை வந்துச்சு, வீடு யார் பேரில் இருக்குது, இவர் பேரில் இருக்குது, வீட்டில் யார் பேரில் இருக்கோ அவருடைய ராசி என்ன, அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா குருவருடைய அமைப்பு பலவீனமானதாக, குரு அந்த ஜாதகத்தில் கெட்டவராக இருக்கிறார். வடக்கு திசைக்கு குருவினுடைய கருணை இருக்கணும், இல்லைன்னா சரி வராது. அதே மாதிரி குபேரனுடைய கருணை இருக்கணும், இல்லைன்னா சரி வராது. அப்படி குபேரனுடைய கருணை வேணும்னா குபேரனை வழிபடணும். குபேரனுக்கான கோயில் எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் வெண்ணாத்தங்கரை அப்படிங்கிற இடத்துல, அதாவது பழைய பேருந்து நிலையத்திலிருந்து திருவையாறு போகிற வழியில் வெண்ணாத்தங்கரைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த வெண்ணாத்தங்கரைங்கிற இடத்துல தஞ்சபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த தஞ்சபுரீஸ்வரர் கோயிலில் குபேரனுக்கு தனி ஆலயம் இருக்குது. அங்கே போய் வழிபடணும். யாருக்கு வந்து வடக்கு பார்த்த வாசலுள்ள வீடு அமைந்திருக்கிறதோ அவங்க இங்கே வழிபடுறது நல்லது. அதே மாதிரி நெல்லையப்பர் கோயிலில் திருநெல்வேலியில் குபேரலிங்கம்னு இருக்கு, நல்ல தனி கோயில் இருக்கு நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளேயே, அங்கே போய் வழிபடணும். அப்படி வழிபட்டால் என்ன ஆகும்? ஒன்று, வடக்கு பார்த்த வாசலுள்ள வீடுனால உங்களுக்கு நல்லது நடக்கும், அல்லது அந்த வீட்டை காலி பண்ண வச்சிடும், அந்த வீட்டில் இருந்து விலகி அந்த வீட்டை விட்டு போயிடுவீங்க. வடக்கு பார்த்த வாசலுள்ள வீடெல்லாம் எல்லாருக்கும் ராசி கிடையவே கிடையாது. நாங்கள் அத்தாரிட்டேட்டிவாக உறுதியாக அனுபவத்தில் சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் உங்கள் பிரியம். அடுத்து கொடு கொள்வோர் கொள்வ, கண்ணதாசன் சொல்லுவார், நாங்கள் சொல்லலை, கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, கத்துவோர் கத்துக, அவ்வளோதான். நாங்கள் சொல்லலை, கண்ணதாசன் சொல்லிட்டு போயிருக்கார் கவியரசர். நான் என்னோட கருத்தை சொல்கிறேன், எடுத்துனா எடுத்துக்கோ, இல்லாட்டி போன்ட்டு. எனவே குபேரலிங்கத்தை வழிபடணும். அப்படி வழிபட்டால் வடக்கு திசை வலுப்பெறும், வீட்டில் இருக்கிற வடக்கு திசை. ஆனால் சில தோஷங்கள் வந்து பரிகாரத்துக்கு உட்படாது. அப்போ என்ன ஆகும்? சிக்கலாகும். எனவே தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், வீட்டை வாங்குறதுக்கு முன்னாடியே யார் பேரில் வீடு வாங்குகிறோமோ அந்த ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட கொடுத்துடணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஈசான்ய மூலையில் என்ன வைக்கணும், வாவிய மூலையில் என்ன வைக்கணும், அக்னேயத்தில் என்ன, நிருதியில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து முறையாக நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த தொடரில், வாஸ்து தொடரில் சொல்ல போகிறோம், அதன்படி செய்யுங்க. சார், ஃப்ளாட்டில் நவீன யுகத்தில் சிலது நவீன யுகத்தில் மாற்ற முடியாது இல்லைங்க. பானையில் சாதம் வைக்கலையே ஒழிய குக்கரில் சாதம் வைக்கிறோம், சாதம் மாறுறது இல்லை, சாதம் அதே தானே, சோறு அதே தானே, அரிசியில் இருந்தானே சோறு.
இல்லைங்களா? மண்ணுலேருந்து நெல், நெல்லுலேருந்து சோறு, அதானே, அதில் மாற்றம் கிடையாது இல்லை. பாத்திரம் மாறி இருக்குது, நெருப்பு நெருப்பு தானே, அக்னி தானே. எனவே இந்த ஈசான மூலை, இந்த ஈசான மூலையில் என்ன வைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஈசான மூலையில் இருக்கிற தோஷத்தை வந்து நீக்குவதற்கு ஈசானனை வழிபடணும். ஈசானன் எங்கே இருக்கார்? தனி கோயில் எங்கே இருக்குது? ஈசானனுக்கு எங்கே? தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் ஈசானனுக்கு தனி சந்நிதி இருக்குது. அந்த ஈசானனை வழிபடணும். நம்ம தான் நம்ம கோயில் பழக்கத்தான் ரொம்ப வித்தியாசமாச்சே. என்ன வித்தியாசம்? போவோம், கோயிலுக்கு திரை போட்டிருந்தாலும் போடாட்டி ஒரு கும்பிடு போட்டுட்டு போயிட்டே இருப்போம். திரை நீக்கணும், சாமியை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா சந்நிதியும் பார்க்கணுங்கிறதும் பார்க்க மாட்டோம். நான் தான் மெயினை பார்த்துட்டோமே போதும் அப்படிம்போம். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கோயில் இருந்தால் எல்லா சந்நிதியும் பார்த்துட்டு வரணும். நாங்களே பார்க்குறோம், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் பார்த்துருக்கோம். பார்த்தா வருணனுக்கு அங்கே தனி சந்நிதி இருக்குது, ஈசானனுக்கு தனி சந்நிதி இருக்குது. அது ஈசானன் சந்நிதி ரொம்ப பிரம்மாண்டமான சந்நிதி. ஈசானனை வழிபட்டோம்னா ஈசானிய மூலையில் இருக்கிற தோஷம் போகும். அது பரிகாரத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் போகும், இல்லைன்னா அந்த தோஷத்தை காட்டிடும். எனவே தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், அதை வாங்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. லட்சக்கணக்கில் வீடு கொடுத்து வாங்குகிறோம் இல்லையா? லட்சக்கணக்கில் நிலம் வாங்குகிறோம், லட்சக்கணக்கான பணம் கொடுத்து நிலம் வாங்குகிறோம். அதில் சில ஆயிரம் ரூபாயை வாஸ்து நிபுணர் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் நம்மளாவே படித்து நம்மளாவே அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அரைகுறை அறிவோடவும் நம்ம கூடாது, அது தப்பு. மற்றதுனா மட்டும் எதுக்கும் பெரிய டாக்டர்கிட்ட போயிடலாங்கிறோம். அதே மாதிரி தானே ஒன்று ஒன்றும் அது அதற்குன்னு அந்தந்த துறையில் இருக்கிற வல்லுநர்களை நம்ம க கலந்து ஆலோசிக்கிறது தானே முக்கியம். ஏங்க இது இப்படி இல்லைங்க, இது இப்படிங்க, எந்த புத்தகத்தில் அப்படி போட்டிருந்ததுங்க அப்படிங்கிறது தவறு. எனவே தயவு செய்து முக்கியமான சிறப்பு இதில் ஒவ்வொரு மூலைக்கும் அந்த மூலையில் இருக்கிற குறையை அதுவே சரி செஞ்சுக்கும். சரிஞ்சு சரி செஞ்சுக்கிறதுனா பாதிப்பை தந்துடும். எனவே தான் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் இந்த சில விஷயங்களை வந்து நம்மளாவே சமாதானப்படுத்திக்கிட்டு சரி செஞ்சிடலாம். சால கிராமம் வச்சா சரியாயிடுமா? சரியாகாது. சீன பொம்மை வச்சா சரியாயிடுமா? அது வச்சா சரியாயிடும், இது வச்சா சரியாயிடும், அதெல்லாம் சரியாகாது. புத்தர் சிலை வச்சா சரியாயிடும், சரியாகாது. வாஸ்து சாஸ்திரம் வாஸ்து வாஸ்து புருஷன்கிறவர் பசியோடு இருக்கிறவர். வாஸ்து புருஷன்கிறவர் பசிக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் வாஸ்து புருஷன் வசிக்கிறார், அவருக்கு பசிக்கும். பசிக்கு என்ன போடணும்? தீனி போடணும். தீனிங்கிறது என்ன? கரெக்டான சரியான வழிபாடு. அதை நம்ம பண்ண மாட்டோம். ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருந்தால் ராகாலம் முழுக்க தீபம் எரியணும். ஏங்க என்னைக்கு எவ்வளோங்க செலவாகிறது? அதை விட பெரிய செலவாயிடும் தீபத்துக்கு செலவை பார்த்தோம்னா. ராகாலம் முழுக்க தீபம் எரியணும். திங்கக்கிழமையா ஏழரை டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமையா மூணு டு நாலரை, புதன்கிழமையா பன்னெண்டு டு ஒன்றரை, வியாழனா ஒன்றரை டு மூணு, வெள்ளியா பத்தரை டு பன்னெண்டு, சனியா ஒம்பது டு பத்தரை, ஞாயிறா நாலரை டு ஆறு.
ராகு காலத்தில் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அது முக்கியம். இதெல்லாம் செய்யுங்க. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன தோஷங்கள் இல்லாமற் போகும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.